90ஸ்ல நிறைய பெண்களுக்கு ஒரு சாக்லேட் பாயா இருந்த ஒரு நடிகர் யார் அப்படின்னு கேட்டால் prashanth அவர்கள்னு சொல்லலாம். அவருடைய திருமண வாழ்க்கை அப்படின்றது 1.5 மாசத்துலேயே முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவருடைய தந்தை thiagarajan ஒருத்தர் வந்துட்டு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. 1990களில் தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோவாக வலம் வந்தவர் தான் prashanth. இயக்குனர் தியாகராஜனுடைய மகன் இவர். இவர் நடித்த படங்கள் வரிசையாக ஹிட் ஆயிடுச்சு அப்படின்றதுனால ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே வந்து ஒரு டாப் ஹீரோவாக வந்து வளர்ந்துட்டாருன்னு சொல்லலாம். நடிகர் விஜய் அஜித்துக்கு நிகரான சமயத்தில் வந்து கொண்டாடப்பட்ட இவருக்கு வந்து திருமணமும் ஆச்சு. பட் திருமணம் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் இவருக்கு மார்க்கெட் போயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். பட வாய்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. இதனாலேயே கொஞ்சம் வருஷமா வந்து இவர் சினிமாவில் தலை காட்டவே கிடையாது. பட் இருந்தாலுமே கூட 2018வது வருஷத்துக்கு அப்புறமா தமிழ் படங்கள்ல தலை காட்டாம இருந்தார் இவர். பட் இப்போ என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா விஜய் அவர்களோட சேர்ந்து கோட் அப்படின்ற படத்துல நடிச்சிட்டு இருக்காராம். இந்த படம் prashanth அவர்களுக்கு கம்பேக் படமா அமையும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. அண்ட் இதை தவிர அவரோட கைவசம் அந்தகன் அப்படின்ற ஒரு படமும் இருக்குங்களாம். இந்த படம் ஹிந்தியில வெளியாகி பிரம்மாண்டமான ஒரு ஹிட் கொடுத்த அந்தாதூன் அப்படின்ற படத்துடைய தமிழ் ரீமேக் தான். இந்த படத்தை பிரசாந்தோடைய அப்பா தான் டைரக்ட் பண்ணியிருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க. சரி, ஓகே, இவருடைய திருமண வாழ்க்கை ஏன் முடிவுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டா, அதுவும் 1.5 மாசத்துலயே ஏன் வந்துச்சு அப்படின்னு கேட்டா, அவருடைய அப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல குடும்பத்துல இருந்து தான் நாங்க பொண்ணு எடுத்தோம். பட் இருந்தாலுமே அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு அப்படிங்கிறது திருமண பதிவு டைம்ல அலுவலகத்தோட தான் எங்களுக்கு தெரியவே வந்துச்சு. ஆனா என்ன நடந்தது, எப்படி இதெல்லாம் நடந்தது அப்படின்றது எங்களுக்கு தெரியல. கல்யாணம் ஆன வித்தின் 1.5 மந்த்லேயே அந்த பொண்ணு எங்களை விட்டு போயிட்டாங்க, வீட்டை விட்டே போயிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நாங்கள் எந்த விதமான ஒரு கான்டாக்ட்லேயுமே இல்லை. இருந்தாலுமே கூட நாங்கள் வரதட்சணை கேட்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா 5 வருஷமா பல நீதிமன்றங்களெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் என் பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் வந்து டிவோர்ஸ் ஆக காரணமே வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என் பையனுக்கு கண்டிப்பாக இன்னொரு கல்யாணம் பண்ணணும், அது என்னுடைய கடமை அப்படின்ற மாதிரி thiagarajan அவர்கள் வந்து சொல்லியிருக்காராமா. இருந்தாலுமே இப்பேற்பட்ட ஒரு பையனை எப்படி இவங்க வாழான்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்றதான் ஒண்ணுமே புரியல.